KOVILPATTI அருகே முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் முன்னிலையில் ஓபிஎஸ் அணி மற்றும் மாற்றுக் கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் KOVILPATTI அருகே கடம்பூர் உள்ள சிதம்பராபுரம் கிராமத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு இல்லத்தில் ஓபிஎஸ் அணி மற்றும் மாற்றுக் கட்சியினர் கட்சியிலிருந்து விலகி அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண் பாசறை மாவட்ட செயலாளர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கவியரசன் தலைமையில் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு முன்னிலையில் ஓபிஎஸ் அணி தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் தர்ஷன் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். முன்னாள் அமைச்சர் KOVILPATTI சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு அனைவரையும் வரவேற்று அதிமுக கட்சி வேஷ்டி அணிவித்து கட்சியில் இணைத்துக் கொண்டார். இவ்விழாவில் மாவட்ட அம்மா பேரவை இளைஞர் செயலாளர் நீலகண்டன், கடம்பூர் அம்மா பேரவை நகர செயலாளர் மோகன், விஜி, மாரித்துரை, கோபி, முருகன் உள்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.